அத்தியாயம் நாநூற்று பதினான்கு திரும்புதல் பாகம் மூன்று. கடந்த சில நாட்களாக அவர்களால் இரண்டு முறை வெளியே செல்லாமல் இருக்க முடியவில்லை. லாங் ஹவோசன் பற்றிய எந்த தடயமும் கிடைக்காமல் இருமுறையும் வெறுங்கையோடு திரும்பினார்கள். டியான் சிங் தன் நண்பர்களுடன் சிறிது ஓய்வு எடுத்த பிறகு பைத்தியம்போல அவர்களை தேடினான். அவன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவன் வாய் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் கண்களில் தெரிந்த இரத்தச் சிவப்பு அவனுக்கு எவ்வளவு குற்ற உணர்வு இருந்தது என்பதை வெளிப்படுத்தியது. நிஜமாகவே அவனால் எப்படி மனநிம்மதியாக இருக்க முடியும்? அவனுடைய தவறு காரணமாகவே இரண்டு டெமன் ஹன் ஸ்குவாட்களும் ஆபத்தில் சிக்கின. லாங் ஹவோசன் செய்ததற்கு நன்றி, இல்லையெனில் இவர்கள் யாருமே உயிரோடு திரும்பி இருக்க மாட்டார்கள். இப்போது இவர்கள் பத்திரமாக இருக்கிறார்கள். ஆனால் லாங் ஹவோசனும் கையேறும் மரண ஆபத்தில் இருக்கலாம். இந்த உணர்வு அவனே கொல்லப்பட்டிருப்பதை விட வலியாக இருந்தது. ஹான் you mode நகரத்துக்கு போய் நம்ம தலைவனை தேடுவோம். வாங் யுவான் யுவான் திடீரென எழுந்து உரத்த குரலில் கத்தினாள். லாங் ஹவோசென் இல்லாததால் ஹான் யூ தற்காலிகமாக அணியின் தலைவர் பொறுப்பை ஏற்றிருந்தான். நானும் ஒத்துக்குறேன். சிமா சியான் உற்சாகமாக ஒப்புக்கொண்டான். அவன் கைகளில் உள்ள நரம்புகள் இறுக்கமாக தெரிந்தன. புனித நகரத்திலிருந்து புறப்பட்டபோது ஒவ்வொருவரும் தங்கள் பலத்தை உணர்ந்தார்கள். ஆனால் பேய்களுடன் உண்மையாகச் சண்டையிட்டபோது, குறிப்பாக கடைசி போரில், அவர்களுடைய பலம் எவ்வளவு சிறியது என்பதை உணர்ந்தார்கள். முக்கியமான தருணத்தில் லாங் ஹவோசனுக்கு உதவ முடியவில்லை. பல வலிமையான பேய்களை எதிர்கொண்டபோது அவர்களுக்கு செயல்படக்கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை. லின் சின்னும் சென் இங்கரும் கண்கள் சிவந்து எழுந்தார்கள். நால்வரும் ஹான் யூவை பார்த்தார்கள். அவர்களை பார்த்த ஹான் யூவும் மெதுவாக எழுந்து, பகுத்தறிவு படி நான் உங்களை தடுக்க வேண்டும். இந்த முறை நாம் மோடு நகரத்துக்கு போனால் தொண்ணூறு சதவீதம் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பறந்து போயிடுவோம். உங்களை இப்படி ஆபத்தில் தள்ளக்கூடாது. ஆனால் பகுத்தறிவு எல்லாம் தூக்கி எறியுங்க. நாம் போறோம். இதைச் சொல்லி அவன் பக்கத்தில் இருந்த வாளை எடுத்து முதலில் வெளியே நடந்தான். அவர்கள் வெளியே செல்லும்போது ஒரு உயரமான நபர் அவர்களை தடுத்து நிறுத்தினான். வழியை விடு. சிமா சியான் உரத்த குரலில் கத்தினான். உடனே ஒளியின் மலர் என்ற ஆயுதத்தை கையில் எடுத்தான். அவர்களை தடுத்தவன் பதினேழாவது king grade demon hunt squad தலைவன் டியான் சிங். நான் உங்களை போக விட முடியாது. நாங்க ஏற்கனவே பெரிய தவறு செய்துட்டோம், இனியும் தவறு செய்ய முடியாது. ஹவோசென் இல்லாத இந்த நேரத்தில் அவன் சார்பாக உங்களை பாதுகாக்க வேண்டியது என் கடமை. விலகு. சிமா சியான் கோபத்தில் கத்தினான். இப்போது வார்த்தைகளில் கூர்மை வந்தது. ஒளியின் மலரை அவன் தலைக்கு மேல் ஆட்டினான். அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் மற்றவர்களும் ஒரே நேரத்தில் தங்கள் ஆன்மீக சக்தியை வெளியிட்டார்கள். டியான் சிங்கின் மீது இருந்த கோபமும் வெறுப்பும் இப்போது வெடித்தது. டியான் சிங் ஆழமாக மூச்சு இழுத்து, என்னை கொல்வது உங்க மனவேதனையை குறைக்கும்னா தடுக்க மாட்டேன்.
ஆனால் நாம் டெமன் ஹண்டர்ஸ். நம்முடையவர்களாலேயே நாம் இறக்க முடியுமா? எல்லாம் என் தவறுதான், தயவு செய்து எனக்கு ஒரு மீட்பு வாய்ப்பு கொடுங்க. நான் அதிகம் கேட்கலை, மோடு நகரத்துக்கு நானே போறேன். பத்து நாட்களுக்குள் என் நண்பர்களும் நானும் செய்தி கொண்டு வரலைன்னா அப்புறம் நீங்க போகலாம். ஹவோசென் எதிர்கொள்ளும் ஆபத்து எல்லாம் என் தவறு காரணமா? யாராவது உயிரை இழக்க வேண்டும்னா அது நானாக இருக்கட்டும். என் ஒரே ஆசை மற்றவர்களுக்கு இந்த விதி வராமல் தடுப்பது. இதைச் சொல்லும்போது அவன் உடலில் இருந்து பயங்கரமான சக்தி வெளிப்பட்டது. மித்ரில் அடித்தள நைட் ஆக இருந்த அவன் ஏழாவது படியின் உச்சியில் இருந்தான். ஆ பாவோவுடனான போரில் எட்டாவது படிக்கு மிக அருகில் இருந்தான். அவன் மிக உறுதியாக தோன்றினான். கடந்த சில நாட்களாக அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் ஐந்து உறுப்பினர்களும் மிகவும் துக்கத்தில் இருந்தார்கள். அவர்களால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நாட்கள் செல்லச் செல்ல அவர்களின் வலி அதிகரித்தது. எந்த செய்தியும் கிடைக்காததால் மோசமான கற்பனைகள் அவர்கள் மனதில் ஓடின. இந்த வேதனையை அவர்களால் இனி தாங்க முடியவில்லை. சிமா சியான் முகம் சற்று தளர்ந்து, வழியை விடு, இதெல்லாம் பேசி பயன் இல்லை. நீ என்ன செய்ய வேண்டும்னாலும் செய், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்க தலைவன் எங்க கேப்டன், அவனுடைய பலத்தை நாங்க நம்புறோம். எங்களை கொல்லலைன்னா எங்களை இங்க இருந்து போக விடாம தடுக்க முடியாது. இதைச் சொல்லும்போது அவன் உடலில் ஊதா மின்சாரம் சுழன்றது, குளிர்ந்த கொலை வெறி வெளிப்பட்டது. சிமா, அமைதியா இரு. ஹான் யூ கத்தினான். இதைச் சொல்லி அவன் சிமா சியானுடன் சேர்ந்து டியான் சிங்கிடம், கேப்டன் டியான் சிங், கடந்த முறை நடந்த தவறுக்கு யாரையும் குறை சொல்ல விரும்பலை. நீ எடுத்த முடிவு உனக்கு புரியும், ஆனால் தவறு நடந்து முடிஞ்சிருச்சு. எங்க கேப்டனுடைய பாதுகாப்பு பற்றி இதனால் எதுவும் மாறப்போறது இல்லை, அதனால உன்னை குறை சொல்ல மாட்டோம். இப்போ எங்களை தடுக்காதே. சிமா சொன்ன மாதிரி உன் வேலையை நீ பாரு, எங்க கேப்டனை தேடுறது எங்க கடமை. எங்க கேப்டனும் துணை கேப்டனும் உயிரோடு இருக்காங்கன்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஒரு சிறு நம்பிக்கை இருக்கும் வரை நாங்க விடமாட்டோம். டியான் சிங் அமைதியாக தலையை ஆட்டினான். நீங்க என்னை தாக்கினாலும் உங்களை போக விடமாட்டேன். வாங்க. அப்படின்னா உன்னை திரும்ப திரும்ப அடிச்சு வீழ்த்துறேன். சிமா சியான் இனி பொறுக்க முடியாமல் இருந்தான். அந்த இடம் குறுகலாக இருந்தாலும் ஒளியின் மலரை அவனால் தாக்க முடிந்தது. பெரிய தங்க மெட்டாலை பந்து டியான் சிங்கை நோக்கி பறந்தது. சிமா, உன் தாக்குதலை நிறுத்து. டியான் சிங்கின் பின்னால் இருந்து ஒரு தெளிவான குரல் கேட்டது. இந்த குரலை கேட்டதும் சிமா சியான் எரிந்த ஒளியின் மலர் தரையில் விழுந்து பெரிய இரைச்சலுடன் அனைவரின் காதுகளையும் வலிக்கச் செய்தது.
எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார்கள். உடனே அவர்களுக்கு மறைக்க முடியாத மகிழ்ச்சி தோன்றியது. டியான் சிங் திடீரென திரும்பினான். அவன் பின்னால் லாங் ஹவோசென் பெரிய அடிகளுடன் நடந்து வந்தான். அவன் பின்னால் சற்று பயத்துடன் கையேர் இருந்தாள். தலைவா! சிமா சியான் கத்தி பெரிய அடிகளுடன் லாங் ஹவோசெனை நோக்கி ஓடினான். அவன் உறுதியான உடல் வழியில் இருந்த டியான் சிங்கை இடித்து விலக்கியது. லாங் ஹவோசெனிடம் வந்ததும் அவனை இறுக்கமாக அணைத்தான். அவன் மட்டுமல்ல, அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் எல்லோரும் உற்சாகத்தில் துள்ளினார்கள். லாங் ஹவோசெனை நோக்கி ஓடினார்கள். எப்போதும் அமைதியாக இருக்கும் ஹான் யூவின் கண்களில் கூட கண்ணீர் பெருகியது. அவர்களை பார்த்த உற்சாகத்தில் அவர்களின் இரத்தம் கொதித்தது. அவர்களின் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியவில்லை. சென்யிங்கர் லாங் ஹவோசென்னிடம் ஓடி அவன் முகத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாள். அவன் முகம் சிவந்தது. கையேர் தானாக பின்னால் நகர்ந்து லாங் ஹவோசென்னிடமிருந்து தூரத்தை அதிகரித்தாள். இந்த அந்நியர்களை ஆர்வமாக பார்த்தாள். நினைவு இழப்பு காரணமாக இந்த சூழ்நிலையை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் லாங் ஹவோசென்னிடம் அவர்கள் காட்டிய நேர்மையை உணர முடிந்தது. எல்லா நண்பர்களையும் அணைத்த பிறகு லாங் ஹவோசென் அமைதியாக வெளியேறி இருந்த டியான் சிங்கை பார்த்து, சகோதரர் டியான் சிங் என்று அவசரமாக அழைத்தான். டியான் சிங் உடல் உறைந்தது. நடப்பதை நிறுத்தி கசப்பான புன்னகையுடன் திரும்பினான். நீ என்னை சகோதரர்னு கூப்பிட எனக்கு தகுதி இல்லை. என் பெயரை மட்டும் சொல்லு. லாங் ஹவோசென் பெரிய அடிகளுடன் அவனிடம் சென்று வலது கையை இடது மார்பில் வைத்து நைட் வணக்கம் செய்தான். தானாகவே டியான் சிங்கும் வணக்கம் செய்தான். லாங் ஹவோசென் ஆழமான குரலில், ஒரு முறை தோல்வியடைந்ததற்காக ஏன் தளர்ந்து போற? இந்த முறை நீ சற்று தீவிரமாக இருந்தாலும் எல்லாமே தவறுன்னு சொல்ல முடியாது. போரில் நீயும் உன் நண்பர்களும் பின்னால் இருந்து எங்களை பாதுகாக்க முன்வந்தீங்க. ஒரு நைட் ஆக உன் கௌரவத்தை இழக்கலை. என் மனசுல நீ இன்னும் ஒரு மூத்த சகோதர நைட்தான். இப்படி தளர்ந்து போகாம உன் நண்பர்களை வழிநடத்தி நைட்களின் கௌரவத்துக்காகவும் மனித இனத்தின் எதிர்காலத்துக்காகவும் போராடு. சகோதரர் டியான் சிங், நான் உன்னை குறை சொல்லலை. லாங் ஹவோசனை முட்டாள்தனமாக பார்த்த டியான் சிங் மெதுவாக நடுங்கினான். அவன் உதடுகள் உறைந்தன. இந்த உறுதியான மனிதனிடமிருந்து கூட கண்ணீர் தாரை தாரையாக வந்தது. ஹவோசென், மன்னிச்சிடு. அவன் முழங்கால்கள் தளர்ந்து மண்டியிட்டான். லாங் ஹவோசென் அவசரமாக அவனை அணைத்து, சகோதரர் டியான் சிங், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாங்க உயிரோடு பத்திரமாக இல்லையா? கடந்த நாட்களில் அடக்கி வைத்திருந்த உணர்ச்சிகள் இப்போது முழுவதுமாக வெளியேறியது. இந்த வலிமையான மித்ரில் அடித்தள நைட் பொதுவாக போர்க்களத்தில் ரத்தம் சிந்துபவன் இப்போது குழந்தை போல் அழுதான். அவனுடைய வலி எவ்வளவு ஆழமானது என்பது இதிலிருந்து தெரிந்தது. ஆனால் இங்கே அழுவது அவனுக்கு நல்லது. இந்த உணர்ச்சிகளை வெளியேற்றாவிட்டால் பின்னால் அவன் அழிய நேரிடலாம். ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் இப்படி அணைச்சிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ஒரு குரல் சற்று தயக்கத்துடனும் வெட்கத்துடனும் சொன்னது.
வாங் யுவான்யுவான் தானாகவே, யிங்கர், கிண்டல் பண்ணாதே என்று கத்தினாள். ஆனால் இந்த வார்த்தைகளைச் சொன்னவுடன் ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்தாள். ஏனெனில் சென் யிங்கர் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்து கொண்டிருந்தாள். வாங் யுவான்யுவான் உடனே திரும்பி கையேர் பரிதாபமாக பின்னால் நகர்ந்து அவர்களை மறைவாக பார்ப்பதை அதிர்ச்சியுடன் கண்டாள். அவளும் சென்யிங்கரும் மட்டுமல்ல, அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். அவர்கள் மனதில் கையேர் எப்போதும் குளிர்ச்சியானவள், அமைதியானவள், உறுதியானவள், தைரியமானவள், வலிமையானவள். அணியில் லாங் ஹவோசனை அவர்கள் மதித்தார்கள். ஆனால் கையருக்கு அனைவரும் பயந்தார்கள். கையேர் அதிகம் பேசாவிட்டாலும் தேவைப்படும்போது முன்னே வந்து லாங் ஹவோசெனின் இடத்தை நிரப்புவாள். அவளுடைய வலிமை எல்லோருக்கும் தெரியும். எட்டாவது படியில் உள்ள வலிமையானவர்களை உடனடியாக கொல்லக்கூடியவள். முன்பு லாங் ஹவோசெனும் அவளும் அணியின் இரட்டை மையங்களாக இருந்தார்கள். இந்த நேரத்தில் கையேர் இப்படி ஒரு வார்த்தை சொல்வாள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இது வித்தியாசமாக இல்லை, இது அதைவிடவும் ஆச்சரியமாக இருந்தது. கையேர் தானாகவே லாங் ஹவோசெனின் பக்கம் நகர்ந்து அவன் பின்னால் ஒளிந்து அவன் ஆடையை பிடித்தாள். டியான் சிங்கை கைகளால் தாங்கியபடி தன் நண்பர்களின் அதிர்ச்சியான முகங்களை பார்த்து லாங் ஹவோசெனின் முகம் கருமையாகி, விடுங்க, இதை பற்றி திரும்பிய பிறகு பேசுவோம். சகோதரர் டியான் சிங், உன் முகம் நன்றாக இல்லை. நாங்க பத்திரமாக திரும்பி வந்துட்டோம், நீயும் கொஞ்சம் ஓய்வு எடு. மேஜர் ஜாக்குவாஸ் நகரத்தில் அதிக நேரம் தங்க முடியாது. விரைவில் புறப்படுவது நல்லது. ஆமா, உன் மித்ரில் அடித்தள கவசத்தை திருப்பிக் கொடுக்கிறேன் சகோதரரே. இதைச் சொல்லி அவன் வெள்ளி பெட்டி வடிவ கவசத்தை டியான் சிங்கின் முன் வெளியிட்டான்.